நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமி திகார் சிறையில், பன்னீர்செல்வம் பரபர, தமிழக அரசியல் களத்தில் பற்றி கொண்ட தீ. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் கோவை சூலூர்ல வந்து தன் ஆதரவாளர்களுடன் நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றியான ஆலோசனை நடத்தினார். நம்ம எடப்பாடி பழனிசாமி சென்னையில் ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்தில் அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதன்முறையாக அதிமுகவில் முறையாக செயற்குழு பொதுக்குழுவானது கூட்டப்பட்டதுங்க. அதற்கு போட்டியாகத்தான் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாருங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 30 நிமிடங்கள் பேசியிருக்கிறாருங்க. அதோட பத்திரிகையாளர் மத்தியில் ஒரு 18 நிமிஷங்கள் பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதிலளித்திருக்கின்றார்கள். அந்த கேள்வியில தான் வந்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் துரோகியா, எடப்பாடி பழனிசாமி துரோகியா அப்படின்றதுக்கு பதிலளிச்சிருக்கிறாரு. தனி கட்சி தொடங்க போறேனா இல்லை என்பதை பற்றியும் பேசியிருக்கிறாரு. அதனை தாண்டி நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறோம், அதற்கான வியூகம் என்ன என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. இவர் அதிமுகவில் இருக்க போறாரா, அரசியல் விட்டே ஓட போறாரா, இல்லை பிஜேபியில் சேர போறாரா என்பதை பற்றியும் சொல்லிக்கிறாரு. அதனையும் தொண்டர்கள் மத்தியில் பேசுகின்ற போது பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நான் வாய் திறந்தா எடப்பாடி பழனிசாமி திகார் சிறை இருப்பார் என்றும் சொல்லியிருக்கிறார். ஸோ இத்தனை விஷயங்களையும் இந்த வீடியோவில் அலசினாதான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகக்குள்ள வராரா இல்லை அரசியல் விட்டு ஓடுறாரா என்று உங்களுக்கு தெரியுங்க. பன்னீர்செல்வத்துடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி எப்போதெல்லாம் ஒரு கூட்டம் போடுறாரோ அதுக்கு ஒரு போட்டி கூட்டமாக பன்னீர்செல்வம் போடுவார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டுற கூட்டமானது மக்கள் மத்தியில் கவனம் பெறக்கூடாது, ஊடகத்தில் விவாதத்தில் அது எடுபடக்கூடாது, நம்ம பேசுகிற விஷயங்கள் தான் ஊடகத்தில் பேசப்பட வேண்டும், மக்கள் மத்தியில் போய் சேர வேண்டும், அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கணும் அப்படின்றதான் பன்னீர்செல்வம் எண்ணம். அதற்காக தான் ஒரு போட்டி கூட்டம் போட்டாருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய பொதுக்குழுவை பற்றி பேசினாங்களோ இல்லையோ, ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் பேசின ஒரு விஷயத்தை எடுத்து விவாதம் நடத்தினாங்க. அந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயம் தான். கேட்டுவாங்களே,
நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 4.5 வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சர் உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்க அடுத்ததுக்கு போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போன? திகார் செயலுக்கு நீ போகணும். ஞாபகம்.
கேட்டீங்களா? பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் வாய் திறந்தால் எடப்பாடி பழனிசாமி வந்து திகார் சிறைக்கு போயிட்டு வரான். அதாவது 4.25 ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிட்டாராம். எந்த ஃபைலாக இருந்தாலும் அவரை கடந்து தான் போகுமா, அவர் தான் கையெழுத்து போடுவாராம். இது எந்த ஒரு லாஜிக்னே தெரியல. மைண்ட் வாய்ஸ் நினச்சிக்கிட்டு சத்தமாக பேசிட்டாரா நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்ணார்னா அந்த தப்புக்கு உடந்தையாக இருந்து கையெழுத்து போட்டது அத்தனையும் பன்னீர்செல்வம் அவர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு பாதி தண்டனைனா பன்னீர்செல்வத்துக்கும் பாதி தண்டனை கிடைக்காதுங்களா? ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் மாதிரி தானே தெரியுது நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றதை பார்க்கும் பொழுது. அதனால எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு போனா நீங்க பழனிக்கு பால் காவடி எடுத்துட்டு போக முடியாதுங்கோ. அதன் மூலமாக பாஜகவில் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்கோ.
ஏன்னா உங்களை தாண்டி ஃபைல் போகின்ற போது எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு என்னங்க இவ்வளோ தப்புலாம் பண்றீங்க, எடா கூடமான ஃபைலெல்லாம் எங்கிட்ட அனுப்பி வச்சிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் நான் எப்படிங்க கையெழுத்து போடுறது? நான் கையெழுத்து போட மாட்டேங்க, நான் நேர்மையின் சின்னங்க, நான் அம்மாவுடைய வாரிசுங்க, அம்மா ஆன்மாவாகவே நான் வேலை பார்க்குறேங்க, அதிமுகவில் நான் வந்து நேர்மையான ஆளுங்க. அம்மா சொன்னாங்க எனக்கு பிறகும் இந்த கழகமானது 100 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கணுங்க, அதனால இந்த தப்புலாம் பண்ணா அதிமுக 100 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்காதுங்க, நீங்க ஃபைல் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் கையெழுத்து போட மாட்டேனுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும் பன்னீர்செல்வம். ஆனால் அதெல்லாம் விட்டு போட்டாருங்க. அவரு திருட்டுத்தனமாக ஃபைலு அனுப்புறாருன்னே வச்சுங்க, இவர் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு அனுப்புவாராம். அதனால இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமா. இப்படி தெரியும் என்ற சொல்லுகின்ற இந்த நபர்கிட்ட வந்து பத்திரிகையாளர் கேட்பாங்க, ஏங்க எடப்பாடி பழனிசாமி தான் இவ்வளோ தப்பு பண்ணிக்கிறாருங்களா, நீங்கள் போய் கேஸ் கொடுக்கக்கூடாதே, ஏன்னா உங்களுக்கு தான் விவரம் தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏங்க கேஸ் போடணும், ஆளுங்கட்சி யாருங்க, அவங்க கேஸ் போடணுங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறாருங்க. எவ்வளோ காமெடி பாருங்க. தப்பு பண்ணிக்கிறது தெரிஞ்சு போச்சுன்னா உடனடியாக நாம தான் நீதிமன்றத்தையோ அல்லது காவல் நிலையத்தையோ நாட வேண்டுங்க. உண்மை தெரிஞ்சவன் அப்படியே கமுக்குமா வாய் முடியும் சும்மா இருப்பானா? உண்மையே தெரியாத தமிழக அரசாங்கம் போயிட்டு நம்ம எடப்பாடியார் மீது பார்த்தீங்கன்னா கேஸ் போடுமா? இல்லை பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அந்த விஷயங்களுடைய ஆதாரத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசாங்கத்திட்ட கொடுத்தாங்கன்னா தமிழக அரசாங்கம் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி கேஸ் போட போது அந்த கேஸில் போய் பன்னீர்செல்வம் அவர்கள் சாட்சி சொல்லிட்டு வரலாமே. எடப்பாடி பழனிசாமி மீது கொடநாடு வழக்கு இருக்கிறது. அந்த கொடநாடு வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்து 3 மாதத்தில் வந்து குற்றவாளி யார் என்று உண்மையாக கண்டுபிடிந்து எடப்பாடி பழனிசாமியை உள்ள தூக்கி போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற இந்த பன்னீர்செல்வம் அவர்கள், இவருக்கு ஏகப்பட்ட ரகசியம் தெரியும், வெளியே விட்டா திகாருக்கே போயிடுவார் எடப்பாடி பழனிசாமினா. நீங்க ஏன் கொடநாடு வழக்கை நம்பிக்கிட்டு இருக்கணும்? நீங்க உங்ககிட்ட இருக்கின்ற ஆதாரத்தை கொடுத்து எடப்பாடி பழனிசாமி திகாருக்கு அனுப்பிட்டு அதிமுக ஈஸியாக கைப்பற்றலாமே, ஏன் செய்ய மாட்டீங்க? சும்மா எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பார்க்கறதுக்கு. அதுலேயும் நம்முடைய வைத்திலிங்கம் அவர்கள் கூடவே இருந்து ஒரு கவுண்ட் கொடுத்தாரு. அந்த கவுண்ட்டை அங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து கவனிக்கல. என்ன தெரியுமா, ஏங்க பன்னீர்செல்வம் அவர்கள் கேஸ் போடக்கூடாதுங்களா எடப்பாடி பழனிசாமி மீது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வைத்திலிங்கம் அவர் சொல்லுவார், ஏகப்பட்ட வழக்கு போட்டிருக்கோம், அதுவே என்ன கதையாச்சுன்னு எங்களுக்கு தெரியும், அப்புறம் இது ஒரு வழக்கா அப்படின்னு சொல்லுவார். ஏன் இதை சொல்கிறேன்னா, அதிமுக ஜெட் வேகத்தில் போகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழுவில் பேசினாருங்க. அப்போ பன்னீர்செல்வத்துக்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க, அதிமுக தான் ஜெட் வேகத்தில் போகுதுங்களாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஜனவரி 19ஆம் தேதி வழக்கு வருது, அதிமுகவுடைய வழக்கு வருது. இந்த ஈரோடு கிழக்குக்கு இரட்டை இலையை தற்காலிகமாக தான் கொடுத்தாங்க.
எடப்பாடி பழனிசாமியை கூட தற்காலிக பொதுச் செயலாளராக தான் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வழக்கு வருகின்ற போது அதிமுகவுடைய சின்னங்களும் கொடிகளும் என்ன ஆக போகுதுன்னு பாருங்க நீங்க அப்படின்னு வந்து சொன்னாருங்க. வைத்திலிங்கம் அவர்கள் சொல்லுகின்ற போது என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எத்தனை வழக்கு போட்டு என்னங்க பிரயோஜனம், எல்லா வழக்கும் புஷ்ஷு, எங்களுக்கு தெரியாதுங்களா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் எப்படி பன்னீர்செல்வம் அவர்கள் வழக்கை நம்புறாருன்னு நமக்கு தெரியலிங்க. அதோடு போச்சுன்னா தனி கட்சி தொடங்குவீங்களா அப்படின்னு கேட்கும்போது தனி கட்சியா? No no no. எப்படி தினகரன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு பெரிய தோசையை சுட்டாரோ அந்த தோசையை பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது அப்படியே திருப்பி போட்டுக்கிறார். எப்படின்னா ஒரு 18 எம்எல்ஏக்கள் தினகரனுக்கு ஆதரவாக வந்துட்டாங்க, ஒட்டுமொத்த கட்சியும் தான் பின்னாடி வந்துடுச்சு அப்படின்னு தினகரன் நினச்சிக்கிட்டாரு. உடனடியாக அதிமுக வந்து ஒரு பிரிவாக பிரிஞ்சு போனார். அவர் அதிமுகவுடைய ஒரு பிரிவு என்று சொல்லிக்கிட்டு அப்படியே சுத்தலான்னு பார்த்தாரு. அப்படியே சுத்தினா எடப்பாடி பழனிசாமி பயந்துக்கிட்டு சேர்த்துக்குவார்னு பார்த்தாரு தினகரன். ஆனால் சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. ஸோ நம்முடைய வேட்டி என்னன்னு காட்டினா தான் எடப்பாடி பழனிசாமி நம்மளை சேர்த்துக்குவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனி கட்சிலாம் தொடங்க போகிறதில்ல, நாம் வந்து ஒரு குழு தொடங்க போகிறோம். அந்த அணி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்கும். அந்த அணி எவ்வளோ வாக்கு வாங்குதோ அதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அதிமுக எங்களை சேர்த்துக்குவார் என்று நினைப்பு தான் நம்ம டிடி தினகரனுக்கு இருந்தது. அதே மாதிரி தான் இப்போதும் தனி கட்சியெலாம் தொடங்க மாட்டாராம் பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு என்ற ஒரு குழுவை உருவாக்க போறாராம். அந்த குழு தேர்தலில் போட்டி போட போதான். அதனால தேர்தலில் நிற்க வேண்டும் என்றால் நாம கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதிமுக எப்படி கட்டமைப்பு இருக்குதோ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதனால எல்லாரும் இறங்கி வேலை பாருங்க. நம்மளை கூட்டணிக்கு நிறைய பேர் கூப்பிடுறாங்க. அவங்கெல்லாம் நம்ம மீது நம்பிக்கை வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கட்டமைப்பை இன்னும் பலப்படுத்தணும். ஸோ அதனால் நாம் தனி கட்சிலாம் தொடங்க போகிறதில்ல. அப்படி தனி கட்சி தொடங்கணும்னு வச்சுங்களேன், ஜனவரி 19ஆம் தேதி வழக்கு வந்து பாருங்க. அந்த வழக்கில் போயிட்டு ஆனால் அவங்க தனி கட்சி தொடங்கிட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க, அவங்க அதிமுக காரங்களே இல்லைங்களே அப்படின்னு சொல்லி போட்டு சேம் சைடு கோல் போட்டுருவாங்க. அதனால் தேவையே இல்லை, நம்ம கட்சி இப்போ தொடங்க போகிறது கிடையாது. உரிமை மீட்பு குழு மட்டும்தான். என்னையா உரிமையை மீட்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதிமுக பொதுச் செயலாளரை வந்து தொண்டர்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டுமா. அந்த உரிமையை எடப்பாடி பழனிசாமி பறிச்சிட்டாராம். எங்கே பறிச்சிட்டாருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளராக இருந்து மீண்டும் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வந்த பிறகு தொண்டர்களால் நிரந்தர பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது என்ன உரிமையை மீட்டு தர போறாருன்னு தெரியல. அதுலேயும் பாருங்க, பன்னீர்செல்வம் பேசுறாரு, இவங்களுடைய அணி வெற்றி பெற்றால், இவங்களுடைய அணி வெற்றி பெற்றால் அதிமுக ஒரு தொண்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆவானா. அதே மாதிரி அதிமுக இவங்க தான் என்று உறுதியாச்சுன்னா தீர்ப்பு ஒரு தொண்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளராக வருவானா. அந்த அளவுக்கு தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்க போறோம் இந்த குழு மூலமாக அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றாருங்க. இதே தானே எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு.
நம்ம நிர்வாகி மத்தியில், தொண்டர் மத்தியில் யாருக்கு செல்வாக்கு இருக்கிறதோ அவங்க தலைமை பதவியில் இருந்துட்டு போட்டோம். உங்களுக்கு செல்வாக்கு இருந்தால் நீங்கள் இருங்க, எனக்கு செல்வாக்கு இருந்தால் நான் இருக்கிறேன், இல்லை கட்சியில் வேற யாருக்குன்னா செல்வாக்கு இருந்தால் அவங்க இருந்துட்டு போட்டோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பதவியை விட்டு கொடுக்காத பன்னீர்செல்வம் அவர்கள் இவ்வளோ தூரம் சொந்த காசை செலவு செய்து சட்ட போராட்டம் பண்ணி சொந்த காசுல ஒரு பெரிய அணியை உருவாக்கி அந்த அணியை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி பயந்து பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக சேர்த்துக்கிட்டு கட்சியை கைப்பற்றின பிறகு தொண்டனுக்கு கொடுத்துட்டு போடுவாராம். எவ்வளோ பெருந்தன்மை. எடப்பாடி பழனிசாமி என்ன அதிமுகவுடைய முதலாளியா? இல்லை எடப்பாடி பழனிசாமி என்ன திமுக இருக்கின்ற மாதிரி வாரிசு அரசியல் மாதிரி மேலே மேலே வந்தாரா எடப்பாடி பழனிசாமி? எப்படி வந்தார்? அவர் தொண்டர் கிடையாதா? என்ன லாஜிக் பேசுகிறாங்கன்னு தெரியல. கூட இருக்கிறவங்க 4 பேர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே பேசிட்டு போகிறதானா? 30 நிமிடங்கள் பேசினார்னு சொன்னோம் இல்லையா? கடந்த காலங்களில் பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஒப்பிச்சுட்டு வந்தாருங்க. கடந்த காலங்களில் என்ன பண்ணாரோ அதை அப்படியே ஒப்பிச்சுட்டு வந்தாருங்க. அதை தாண்டி வேற எதுவும் சொல்லலிங்க. அதே மாதிரி அவருக்கு கொடுத்த பதவியெல்லாம் அப்படியே திருப்பி கொடுத்துட்டாராம் பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை பதவியை கொடுத்துதா திருப்பியோ தரலையும். எனக்கு யாருக்கிட்ட இருந்தோம் துரோகி என்ற பட்டம் வராதுப்பா. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லவே தேவையில்லையா. சசிகலா பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்களாம். அந்த அம்மாவே என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு வந்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் தீர்க்க தரிசி மாதிரி புனிதன் மாதிரி தர்ம யுத்தம் யாருக்கு எதிராக நடத்தினார்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி கிட்ட 2 மாசமா பேச்சுவார்த்தை நடத்தி எந்த குடும்பத்தை கட்சி விட்டு தூக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்னு தெரியல. ஜெயலலிதா மரணத்துக்கு எந்த குடும்பம் தான் காரணம் என்று பொது வெளியில் பேசினார்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னைக்கோ ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாராம், மலையை பார்த்து நாய் குலைக்கத்தான் செய்யும், விட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே சசிகலா அவர்கள் நாயின்னு சொல்லிட்டாங்க. ஏய் என்னையா உன் கதை, எத்தனை நாளைக்கு தான் இந்த கதையை சொல்லி சோறு ஊட்டுவே? அதனால் எடப்பாடி பழனிசாமியை ஒரு குற்றவாளியாகவும், ரெண்டாவது நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் புனிதராகவும், அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அம்மாவுக்கு துரோகி போலவும், பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மாவுடைய ஆன்மா போலவும் சித்தரிப்பதற்காக தொண்டர்கள் மத்தியிலும் பேசினாருங்க, செய்தியாளர்கள் மத்தியிலும் பேசினாருங்க. எம்ஜிஆர் மாளிகை இருக்குது, எம்ஜிஆர் மாளிகைக்கு ஜானகி எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு பேர் வைக்க எடப்பாடி பழனிசாமி வைக்க மாட்டாரு சொல்லிட்டாருங்க. மூஞ்சி அப்படியே சுருங்கி போச்சுங்க அப்படின்னு வந்து சொல்றார். ஏன் இதை சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் ஜானகி எம்ஜிஆர் அவருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம் ஒரு ஆண்டு முழுவதும் அப்படின்னு சொன்னாருங்க. அதனால எங்களை விடவா ஜானகி எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடுகின்ற ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிப்புட்டு பேரை வைக்க சொன்ன கட்டடத்துக்கு, அந்த அம்மா கொடுத்த கட்டடத்துக்கு அதுக்கே வைக்க மாட்டேன்னு சொல்லி போட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு பல விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், பாஜகவில் நம்ம மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நடத்துகிறாராம், அவரே மீண்டும் வந்து பிரதமராக வரணுமா. அதோட பாஜக நம்ம பன்னீர்செல்வங்கிறாங்களே அவங்க அணியினுடைய உறவு அப்படியே அமைதியாக போதும், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல். அதனையும் தாண்டி நம்ம மோடி அவர்களை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்க போகிறாங்களாம்.
அதுவும் இல்லாமல் தனி கட்சிகள்னு சொல்லிட்டுனா ஓகே, அதோடு போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி சிறை செல்வதற்கான வாய்ப்பை திமுக உருவாக்காமல் இருக்கிற காரணத்தினால எடப்பாடி பழனிசாமிக்கும் நம்ம திமுகவுக்கும் ரகசிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அதோட நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் திமுக வசைப்படுகின்ற ஆளாக இருக்கிறாராம், திமுகவுக்கு சிம்ம சொப்பனமான ஆளாக இருக்கிறாராம். அதனால் திமுகவை தினந்தோறும் அதனுடைய நிர்வாக சீர்கேடை வந்து எடுத்து காட்டுகின்றாராம் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை மூலமாக. அதில் வைத்திலிங்கம் அவர்கள் சொல்கிறாரு, ஏங்க எடப்பாடி பழனிசாமி மீது எத்தனை வழக்கு இருக்குது, அத்தனை வழக்கையும் திமுக நோண்டிதா? இல்லை எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் எத்தனையோ முன்னாள் அமைச்சிருக்காங்களே, அவங்க மீதெல்லாம் எத்தனையோ வழக்கு இருக்குது, அந்த வழக்கெல்லாம் திமுக நோண்டிச்சா? அவங்க ரெண்டு பேரும் கூட கூட்டு இருக்குதுங்க, கூட்டு இவங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, சரிங்க எடப்பாடி பழனிசாமி மீது மட்டும்தான் வழக்கு இருக்குதா, இல்லை பன்னீர்செல்வத்தின் மீதும் வழக்கு இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ பன்னீர்செல்வத்தின் வழக்கை ஏன் நோண்டாமல் இருக்காங்க? இல்லை எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில் கொறடா என்ன உத்தரவு போடுறாரோ அதன் அடிப்படையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் யார் என்பதை சபாநாயகர் அவர்கள் மரபுபடி அறிவிக்கணும். அது சட்டப்படி இல்லை என்றாலும் கூட மரபுபடி அறிவிக்க வேண்டும். கடந்த காலங்களில் அறிவிச்சிருக்கிறோம். இப்போ மட்டும் பன்னீர்செல்வம் அவர்களை வந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி யாரை சொல்லியிருக்காரோ அவரை அறிவிக்கணுமா இல்லையா? மரபை மற்ற கட்சிகளுக்கு கடைபிடிக்கின்ற நம்ம சபாநாயகர் அவர்கள் ஏன் அதிமுகவுக்கு மட்டும் கடைபிடிக்க மாட்டாரு? அப்போ பன்னீர்செல்வத்துக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு? பன்னீர்செல்வத்தைய வழக்கையும் கையில் எடுக்க மாட்டாங்க திமுக காரங்க. இரண்டாவது, பன்னீர்செல்வத்தை திமுக காரங்க வசைப்பாடுவது கூட கிடையாதுங்க, எத்தனை அறிக்கை விட்டா கூட. மூன்றாவது, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை பிடுங்க மாட்டுறாங்க. அது எல்லாம் தாண்டி பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவரை தூக்கி வெளியே போட்ட பிறகு பல முறை திமுக ஆதரவாளர்களையும் திமுக முன்னாள் அமைச்சர்களையும் திமுக தலைமை குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சந்திச்சிருக்கிறாரு. அப்போ பன்னீர்செல்வத்துக்கும் திமுகவும் தொடர்பு இருக்குதா? அதோட பன்னீர்செல்வம் கேட்குறாருங்க, என்னை அதிமுக விட்டு தூக்குனாங்க இல்லையா, நான் என்ன தப்பு பண்ணேன், அதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாருங்க. ஒன்று என்ன தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி 2 மாத காலமாக ஒற்றை தலைமை பற்றி விவாதம் நடத்தியிருந்தாருங்க. மூத்த தலைவர்கள் கூப்பிட்டு ஆலோசனை வழங்கியிருந்தாருங்க. உங்கள் கருத்து என்னன்னு கேட்டிருந்தாருங்க. ஆனால் அதையெல்லாம் மதிக்காமல் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கோர்ட்டுக்கு போனாருங்க. அதிமுக விஷயங்கள் ஒரு தொண்டன் கோர்ட்டுக்கு கொண்டு போனால் அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவி அவங்க இழந்துடுறாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு எந்த இடம் வந்து ஜானகி எம்ஜிஆருடைய இடம், அந்த பேரை வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து வைக்க சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்களோ, அந்த மாளிகையை உடைச்சதும் இல்லாமல் காலால் எட்டி உதைத்ததும் இல்லாமல் குண்டர்களை உள்ளே கூட்டும் போய் அங்கே இருக்கின்ற பொருட்கள்லாம் அடித்து உடைச்சதும் இல்லாமல் வாரி கொண்டு போய் வெளியே வீசுனதும் இல்லாமல் இவ்வளோ ரணகலத்துக்கும் மத்தியில் அந்த எம்ஜிஆர் மாளிகைக்கு மேலே நின்றுக்கிட்டு இப்படி ரெட்டலை காட்டினது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் செய்த தப்பு கிடையாதா?
இல்லை பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் அதற்கு முன்பாக எந்தெந்த தேர்தல் நடந்ததோ அத்தனை தேர்தலும் அவர் செலுத்தின பங்களிப்பாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றா இருந்து தானே வேலை பார்த்தாங்க. அப்போ பன்னீர்செல்வத்தின் செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்று எடப்பாடி பழனிசாமியை கணிக்கலையே என்ன? ஸோ தேர்தல் வேலைகளை அவர் என்ன மாதிரியான உள்ளடி வேலை ஈடுபட்டார் என்ற விஷயமும் அதனையும் தாண்டி தேர்தல் தோல்விக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி காரணம், வெற்றிக்கெல்லாம் பன்னீர்செல்வம் காரணம் என்று முத்திர குத்துற விஷயங்கள் அத்தனையும் பன்னீர்செல்வம் செய்த தவறுகள் தான். இதெல்லாம் அதிமுக தொண்டன் யாரும் செஞ்சது கிடையாது. அதிமுக தலைமையில் இருந்துக்கிட்டு தலைமை அலுவலகத்தை உடைப்பதற்கு அனுமதி வழங்கினார் பாருங்க, அவர் இருக்கும்போதே உடைச்சாங்க பாருங்க, அதுதான் பெரிய குற்றம். இந்த ஒரு குற்றத்துக்காகவே அவரை அதிமுகவில் சேர்க்க முடியாது. இன்னைக்கு பதவி இல்லை என்று சொன்ன பிறகு இதை செஞ்சவர் நாளைக்கு வேற ஏதாவது பெருசாக செய்வார், இல்லை செய்ய விட்டு வேடிக்கை பார்ப்பார். அதனால் சாமி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் என்ன துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்கக்கூடாதுங்க. துரோகம் காலம்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்றதை வெளிக்காட்டும். இப்போதைக்கு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் இத்தனை தப்பும் பண்ணியிருக்கிறாரு. அந்த தப்புனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கியிருக்காருங்க. அதுலேயும் கோர்ட்டில் கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டார், நான் பாருங்க தலைமை அலுவலகத்தை உடைச்சாங்க, அவங்கள எப்படிங்க நாங்கள் அதிமுகவுடைய உறுப்பினராக வச்சிருக்க முடியும், அதனால் தூக்கிட்டுங்க. அதுக்கு முன்பாக அவரை தூக்கலைங்க. பொதுக்குழுவுக்கு அவருக்கு அழைப்பு இதழ் கொடுத்து வாங்க என்று தாங்க அழைத்திருந்தோங்க. ஆனால் அவர் பொதுக்குழுக்கு வராமல் தலைமை அலுவலகம் போய் உடைச்சாருங்க. அதனால் பதவி விட்டு தூக்கணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டு வரைக்கும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் தப்பாக தெரியல போலங்க பன்னீர்செல்வத்துக்கு. அதனால் அதிமுக தொண்டனி அவனும் பன்னீர்செல்வத்தை மன்னிக்க மாட்டாங்க. ஆனால் அவர் பாஜக போகிறது மட்டும் உறுதிங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க தாங்க ஏமாளி. கடைசியில் எப்படி எடப்பாடி பழனிசாமி கிட்ட வருவாங்களா இல்லை மீண்டும் திமுக கிட்ட போவாங்களான்னு தெரியலிங்க. பார்க்கலாங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு. நன்றி நண்பர்.